திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் சக்கரப்பெருங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். மால்போதகன் என்னும் வன்மைக்கு இங்கு ஆங்காரம் கால்போதங் கையினோடு அந்தர சக்கரம் மேல்போக வெள்ளிமலை அமராவதி பார்போகம் ஏழும் படைத்து உடையானே. அப்படின்னா இந்த உலகமானது சுத்தமாயே அசுத்தமாயே. இந்த அசுத்தமாயங்கிறத பிரகிருதி மாயன்னு சொல்லப்படும். அங்கே வாழக்கூடிய அரி அயன், இந்த சுத்தமாயில் இருக்கக்கூடிய அரியும் அயனும் முக்குணம் இல்லாதவங்க. அவங்களுக்கு இந்த சாத்வீகம், ராஜசம், தமோகுணம் இப்படி அந்த குணமில்லாமல் இருக்கக்கூடியவங்க. இந்த மூலப்பிரகிருதி அப்படிங்கிறது வந்து அசுத்த மாயை. இங்கே இருக்கிற திருமாலும் அயனும் முக்குணம் உடையவங்க. இந்த முக்குணம் கடந்த மால் வந்து இந்த முக்குணம் இல்லாத மான் முக்குணமுடைய மாலுக்கு உயர்ந்தவங்க. முக்குணமும் இல்லாதவங்க முக்குணம் உடையவங்களுக்கு உயர்ந்தவங்க. ஆனால் பெயர் ஒற்றுமையால் நம்ம உலகத்தவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா நினைக்கிற மாதிரி அந்த மாலே நினச்சி செருக்கு அடைஞ்சு போயிருந்தாராம். அந்த முக்குணம் உடைய அந்த மால் நம்மை இந்த ஆசிரியனாக இந்த உலகமெல்லாம் வணங்குது அப்படின்னு அந்த பெருமை, அந்த கர்வம் இருந்ததுனால அந்த செருக்கு தலைக்கு மேலே போய் விண்ணேல பறந்துச்சான். அவ்வளவு செருக்கு இருந்துதான். அதனால அந்த அவரோட கையில் இருந்த சக்கரமும் வானத்தில் பறந்து போயிடுச்சு. சக்கரம் மறைஞ்சதான் அந்த திருமாலுக்கு செருக்கும் மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ சிவபெருமானை நோக்கி வேண்டி தவம் பண்ணும் பொழுது இறைவன், அந்த வெள்ளிமலையில் இருக்கக்கூடிய இறைவன் உயிர்கள் தலைவனாகிய அந்த பசுக்களின் தலைவனான பசுபதி, இந்த ஏழு உலகத்தாருக்கும் நல வாழ்வு அளிக்கணும்னு கொடுக்கும் பொழுது திருமாலுக்கும் அவன் இழந்த சக்கரத்தை திருப்பி கொடுக்குறாரு அப்படின்னு இந்த பாடலில் சொல்லப்படுது. திருமால் எப்படி செருக்கு அடைஞ்சு போய் இருந்ததுனால அவருடைய சக்கரம் அவரை விட்டு போச்சு, அதை இறைவனை வழிபட்டு வாங்கினார் அப்படிங்கிறது. இந்த சக்கரம், இந்த திருமால் வேறு, அந்த சுத்தமாயில் இருக்கக்கூடிய திருமால் வேறு அப்படிங்கிறத நம்மளை காமிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.